டிசம்பர் மாதத்திற்கான திருமலை தரிசன டிக்கெட்டுகள் திறக்கப்பட உள்ளன. டிசம்பர் மாதத்திற்கான ஸ்ரீவாரி ஆர்ஜித சேவா எலக்ட்ரானிக் டிப் ரெஜிஸ்ட்ரேஷன் செப்டம்பர் 18 காலை 10 மணி முதல் செப்டம்பர் 20 காலை 10 மணி வரை திறந்திருக்கும். செப்டம்பர் 20 பிற்பகல் 12 மணி அளவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களுக்கான முடிவுகள் அறிவிக்கப்படும். டிசம்பர் மாதத்திற்கான திருமலை ஆர்ஜித சேவை முன்பதிவு செப்டம்பர் 22 ஆம் தேதி காலை 10 மணிக்கு தொடங்கும். டிசம்பர் மாதத்திற்கான மெய்நிகர் ஆன்லைன் பங்கேற்பு ஆர்ஜித சேவை டிக்கெட்டுகள் செப்டம்பர் 22 ஆம் தேதி மாலை 3 மணிக்கு தொடங்கும். டிசம்பர் மாதத்திற்கான
ஸ்ரீவாரி அங்க பிரதட்சணம்
டிக்கெட்டுகள் செப்டம்பர் 23 ஆம் தேதி காலை 10 மணிக்கு திறக்கப்படும். டிசம்பர் மாதத்திற்கான மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள் தரிசன டிக்கெட்டுகள் முன்பதிவு செப்டம்பர் 23, 2025 பிற்பகல் 3 மணிக்கு தொடங்கும். டிசம்பர் மாதத்திற்கான ஸ்பெஷல் என்ட்ரி தரிசன டிக்கெட்டுகள் 300 செப்டம்பர் 24, 2025 அன்று காலை 10 மணிக்கு திறந்திருக்கும். பத்மாவதி அம்மாவாரி கோயிலுக்கு அக்டோபர் மாதத்திற்கான சிறப்பு நுழைவு தரிசன டிக்கெட்டுகள் செப்டம்பர் 24, 2025 காலை 10 மணிக்கு திறக்கப்படும். திருமலை, திருப்பதி, தலகோனா, ஓண்டிமிட்டா ஆகிய இடங்களில் தங்குமிடம் டிசம்பர் மாதத்திற்கான முன்பதிவு செப்டம்பர் 24, 2025 அன்று பிற்பகல் 3 மணிக்கு திறந்திருக்கும்.
டிசம்பர் மாதத்திற்கான ஸ்ரீவாணி ட்ரஸ்ட் VIP break தரிசன டிக்கெட்டுகள் மற்றும் அவர்களுக்கான தங்குமிடம் முன்பதிவு செப்டம்பர் 23ஆம் தேதி காலை 11 மணி முதல் திறந்திருக்கும்.